என் தங்கப்பிள்ளையே, சர்வசாதாரணமான வாக்கு அல்ல இது. உன் கண்ணில் படுவது என்பது இன்று உன்னுடைய விதிப்படி நடக்கின்றது. என் குழந்தையே, இன்று என் வார்த்தைகளை நீ முழுமையாக கேட்டுவிட்டாயானால் நாளைய தினம் உன் வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தின் வாசலுக்கு வரக்கூடிய ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் நிச்சயமாக உன்னுடைய வீட்டில் ஒரு கலகத்தை உருவாக்கவும் ஆடாத ஆட்டத்தை ஆடவும் தயாராக வருகின்றார்கள். இவர்கள் யார் என்பதனை நான் தெரிந்த பிறகும் உன்னிடத்தில் சொல்லாமல் இருக்க முடியுமா? காலையில் ஒருவரும் மாலையில் ஒருவருமாக வரப்போகின்றார்கள். ஆக இரண்டு பேருமே திட்டத்தை தீட்டித்தான் வருகின்றார்கள். ஏனென்றால் ஒரே விஷயத்தில்தான் இவர்கள் இரண்டு பேரும் கலகத்தை உருவாக்க நினைக்கிறார்கள். இந்த ஆணும் பெண்ணும் மிக மிக நெருக்கமான ஒரு உறவு. இவர்கள் எப்பொழுதுமே உன்னை பற்றித்தான் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த விஷயம் இன்று நீ தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாகிவிட்டது. அதனால்தான் உன் தாயானவள் உன்னிடத்தில் சொல்ல வேண்டி வந்திருக்கின்றேன். இந்த நேரம் உன் வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருந்தாலும் அவை அத்தனையையும் உனக்கானதாக நீ மாற்றிக்கொள்ள வேண்டிய பொறுப்பு உனக்கு வந்துவிட்டது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். நம்மை சுற்றி நடப்பது எல்லாமும் நமக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிசய நிகழ்வுகளை நிச்சயமாக கொடுக்கும் பொழுது என் குழந்தை நீ என்னவென்றும் ஏதுவென்றும் இதனையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மனதார ஒரு விஷயத்தை நம் வராகி நமக்கு சொல்கிறாள் என்றால் அந்த விஷயம் நம் வாழ்க்கையில் எதை கொடுக்கும் என்பதனையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நமக்கு எதை நடத்தும் என்பதனை நாம் உணர வேண்டும். சுற்றியிருந்து சூழ்நிலைகளை எல்லாம் நமக்கு புரிந்து கொள்ள வைக்கும் இந்த நேரம் இனி என்னவென்றும் ஏதுவென்றும் அத்தனையிலும் நீ உணர்கின்ற மாற்றங்களை நிச்சயமாக உனக்கு நான் உணர்த்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். வராகி தாயாக நின்று உன் வாழ்க்கையில் இத்தனை காலம் செய்த விஷயங்களை நீ எந்த இடத்திலும் மறந்து விடாதே. உனக்கு விரும்பியதையெல்லாம் நான் நடத்தி தருவேன் எனும் பொழுது இனியும் இந்த வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய விஷயங்களை நான் உறுதியாக உன் கைகளில் ஒப்படைக்கிறேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இவர்களை உனக்கு அடையாளப்படுத்துவதற்கு காரணம் என்ன தெரியுமா?
இது உனக்கு ஒரு எச்சரிக்கையாக கூட நீ வைத்து கொள்ளலாம். ஒருவர் வருகிறார், வேண்டும் என்றே உன் வீட்டில் பிரச்சனைகளை உருவாக்குகிறார் என்றால் நிச்சயமாக அந்த பிரச்சனையை கடந்து வர வேண்டும் அல்லவா? அந்த சோதனைகளை தாண்டி வர வேண்டும் அல்லவா? மாறாக அதற்குள்ளேயே சிக்கி தவித்து கொண்டிருக்க கூடாது. அது மட்டுமல்லாமல் அவர்களை யாரென்று தெரிந்த பிறகும் நீ அந்த பிரச்சனையில் இருக்க விரும்பக்கூடாது. இதிலிருந்து நீ மீண்டு வரும் நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இதிலிருந்து நீ தெளிந்து வருகின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கும். என் தங்கமே, ஒவ்வொரு கஷ்டகாலங்களையும் நாம் கடந்து வருகிறோம் என்றால் நிச்சயமாக இதற்கு பின்னால் உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு மிகப்பெரிய சதி இருக்கிறது என்றுதானே அர்த்தம். இதனையெல்லாம் நாம் கடந்து வர வேண்டும். இதற்குள்ளேயே நாம் இருந்து கொண்டிருப்போமானால் நமக்கு நடப்பது எல்லாமும் ஒவ்வொன்றாக இந்த வாழ்க்கையில் நம்மை நல்வழிப்படுத்துகிறது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக உன் அம்மா உன் முன்னிலையில் நின்று உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை மாற்றங்களையும் உனக்கு தெளிவுபடுத்துகின்ற நேரம் நீ என்னவென்றும் ஏதுவென்றும் கவனமாக இருக்க வேண்டும். என் குழந்தையே, வராகி சொல்கின்ற வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக திசை மாற்றி கொடுக்கட்டும். நான் உன்னிடம் பேசுகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை உண்மைகளையும் சரி செய்து கொடுக்கட்டும். உனக்கென நான் எதையும் செய்யும் நேரங்களில் நீ எந்த இடத்திலும் எதையுமே தவிர்த்துவிட்டு வருந்தி கொண்டிருக்காதே. நான் சொல்கின்ற ஒவ்வொரு சொல்லிலும் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய மாற்றம் உனக்கு தெரிய வரும். இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் இந்த சூழ்நிலைகள் உனக்கு அத்தனையையும் புரிய வைத்துவிடும். வராகி அடையாளம் காண்பித்து கொடுத்த மனிதர்களும் வராகி நம் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்த்த மனிதர்களும் நமக்கு என்னவெல்லாம் செய்திருக்கிறார்கள் என்பது உனக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். இப்படி வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு அடியிலும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெரிந்து கொள்கிறாய் என்றால் இனி உன் வாழ்க்கையை யாரும் உன்னிடத்திலிருந்து பறித்துவிட முடியாது. உனக்கு நடக்கக்கூடிய எந்த விஷயங்களிலும் இருந்தும் உன் வாழ்க்கையை காப்பாற்றக்கூடிய திறமை உனக்கு வந்துவிடும். நம்மை சுற்றி இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களிலும் நம்மை நம்மால் காப்பாற்றிவிட முடியும் என்பதுதானே உண்மை. இந்த நேரம் இனி எப்படியாகும் என்று எண்ணி கலங்காமல், இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்று புரியாமல் தவிப்பதை விட, யார் எல்லாம் நம் வாழ்க்கையில் எதிரிகளாக வருகிறார்கள், யார் எல்லாம் நம் வாழ்க்கையில் துரோகங்களை செய்கிறார்கள் என்பதனை எல்லாம் என் பிள்ளை தெரிந்து புரிந்து கொண்டால் அது போதும்.
உன்னை என்றும் என்றென்றும் நான் இந்த வாழ்க்கையின் உறுதி நிலைக்கு அழைத்துச் செல்ல தயாராகி விடுவேன். உன்னை என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை கொடுத்து உன்னை வாழ வைக்க நான் தயாராகி விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நேரம் இத்தனை மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் வந்ததற்கான காரணத்தை என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? இனிமேலும் உனக்கு நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களும் உன்னை பெரிதளவில் துன்பப்படுத்தாது. உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும். காலையில் ஒருவரும் மாலையில் ஒருவரும் தேடி வந்து கலகத்தை உருவாக்க நினைக்கும் உன் வாழ்க்கையை நான் மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கிறேன். அப்படியானால் இவர்கள் எதை செய்ய போகிறார்கள் என்பதனையும் உனக்கு நான் சொல்லிவிட வேண்டும். என் குழந்தையை, நாளைய விடியலில் காலை நேரத்திலேயே, அதாவது விடியும் பொழுதே அவர் வந்து விடுவார். நீ நினைப்பாய், விடியும் பொழுதிலே ஒருவர் வந்து நின்றால் அந்த நாள் நமக்கு நல்லபடியாக இருக்குமா? அவர் நம் வாழ்க்கையில் கலகத்தை உருவாக்கினால் நமக்கு சந்தோஷம் கிடைக்குமா என்று நினைக்கலாம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இவர் உன் இல்லத்திற்கு காலையில் வந்துவிட்டார் என்றால் உன் வாழ்க்கையில் நீ தொடங்குகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு நன்மையை கொடுக்கும். ஆனால் அதற்கு முன்பாக இவர் கலகத்தை உருவாக்குவதற்கு காரணம் என்ன தெரியுமா? கலகம் பிறந்தால் அந்த இடத்தில் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள் அல்லவா? எந்த ஒரு விஷயமுமே ஒரு குழப்பத்தை உருவாக்கினால்தான் அதற்கு ஒரு முடிவினை கொண்டு வந்து கொடுக்கும். ஒரு குழப்பத்தை உருவாக்கினால்தான் அந்த இடத்தில் உனக்கு வேண்டியதை கொண்டு வந்து கொடுக்கும். அப்படியானால் இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் என் குழந்தை நீ தெளிவாக என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு நாம் எதையெல்லாம் யோசிக்கிறோமோ அதுவெல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய அளவிலான உண்மைகளை கொடுக்கும் அல்லவா? மிக பெரிய அளவிலான மாற்றங்களை கொடுக்கும் அல்லவா? அத்தனையிலும் என் பிள்ளை நீ அடைகின்ற ஒரு வெற்றி உனக்கு நிச்சயமாக மிக பெரிய நம்பிக்கையை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்தில் எல்லாம் நமக்கு சோதனைகள் வந்து நின்றதோ அந்த இடத்தில் எல்லாம் இனி என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே அவர் கலகத்தை உருவாக்குகின்றார். என் குழந்தையை, அவர் செய்கின்ற கலகத்தை இரவில் வருகின்ற அவர் முடித்து வைப்பார். எப்படி என்று கேட்கிறாயா? நாளைய விடியலில் உன் இல்லத்திற்கு வரக்கூடிய விநாயக பெருமான், சதுர்த்தி திதியில் உன் இல்லத்திற்கு வருகின்ற விநாயக பெருமான், பஞ்சமி திதியில் இரவில் வரக்கூடிய வராகியிடம் தான் முடிக்க நினைக்கின்ற காரியத்தை ஒப்படைத்து விட்டு செல்லப் போகின்றார். அதை வராகி நல்லபடியாக நடத்தி முடித்து வைக்க காத்து கொண்டிருக்கின்றார். இப்பொழுதாவது அம்மா சொல்கின்ற விஷயம் என்னவென்று புரிந்ததா? என் குழந்தையை, எதற்காக இப்படியெல்லாம் அம்மா சொல்கின்றாள்? இதுவெல்லாம் உண்மையாகவே நடக்குமா? இப்படியெல்லாம் தெய்வம் வந்து நம் வீட்டில் விஷயங்களை நடத்துமா என்பது போன்ற ஒரு சந்தேகம் உனக்குள் இருக்கலாம். ஆனால் உண்மை இதுதானே. உண்மை என்னவோ அதைத்தானே நான் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ வேண்டுமானால் அறியாமல் இருக்கலாம், உனக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் தெய்வம் வந்து செல்வது உண்மை. தெய்வம் உன் இல்லத்திற்குள் வந்து செல்வது உண்மை எனும் பொழுது அதை நிச்சயமாக யாராலும் மறுத்துவிட முடியாது. இனி உனக்கென்ற இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் இல்லை என்று யாராலும் சொல்லிவிட முடியாது. உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்களில் உனக்கு கிடைப்பது ஒவ்வொன்றும் சரியாகவே கிடைக்கும் பொழுது நான் சொல்ல நினைத்த வார்த்தைகள் மட்டும் உனக்கு கிடைக்காமல் போய்விடுமா? உனக்கு உறுதுணையாக இருக்கின்ற தெய்வங்கள் எந்த நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு முழுமையான நம்பிக்கையை கொடுத்து உன்னை வாழ வைப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாது. எப்பேற்பட்ட கஷ்டங்களிலும் உன்னை மீட்டு கொண்டு வருகின்ற தெய்வங்கள் இருக்கும் வரை என் பிள்ளை இதற்கு எல்லாம் நீ ஒரு பொழுதும் தயங்கி நிற்காதே. மனதார நாம் பேசுகின்ற விஷயங்கள், மனதார நாம் யோசிக்கின்ற விஷயங்கள் என்று ஒவ்வொன்றிலும் என் குழந்தை நீ கவனமாக இதனை தெரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியோடும் என் பிள்ளை எதையும் செய்து நீ உனக்குள் தோன்றுகின்ற உண்மைகளை நிறைவாக பெற்றுக்கொண்டால் அது போதும். அந்த இடத்தில் உன் அம்மா நான் நிற்பேன். விடியலில் விநாயக பெருமான் வருகிறார் என்றால் அவர் என்னுடைய பிள்ளை அல்லவா? இந்த வராகியினுடைய பிள்ளை அல்லவா? அதனால்தான் அவருக்கும் இரவில் வருகின்றவருக்கும் நெருங்கிய தொடர்பு, நெருங்கிய உறவு இருக்கிறது என்று நான் சொல்லியிருந்தேன். இந்த உறவு முடியக்கூடிய உறவு அல்ல. இருவரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்த நினைக்கும் பொழுது அந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. மிகப்பெரிய நிகழ்வுகளை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று எல்லாம் இனிமேல் நீ தவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நடந்து முடிந்ததை எல்லாமும் என் குழந்தை கவனமாக என்னவென்று பெற்றுக்கொண்டு இனி இந்த சூழ்நிலைகளை உன்னுடையதாக நீ மாற்றிக்கொண்டால் அது போதும். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். இந்த வாழ்க்கையிலும் உனக்கு பேரானந்தம் கிடைக்கும். என்றும் எப்பொழுதும் என் பிள்ளை நீ தயங்கி நிற்காமல் இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற மாற்றங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். நினைத்த மாத்திரத்தில் நினைத்த வெற்றி ஒன்றை நீ உறுதியாக்கிக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் இந்த நிலையில் உன்னுடைய வெற்றியையும் நீ நிலையாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
உனக்கு இப்பேற்பட்ட உதவிகள் எல்லாம் கிடைக்கிறது என்றால் நீ எதற்காக கலங்கி நிற்கின்றாய் என்று எனக்கு புரியவில்லை. இப்பேற்பட்ட விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் நீ எதற்காக மனம் வருந்துகிறாய் என்று எனக்கு புரியவில்லை. எந்த இடத்திலும் என் பிள்ளை கலங்காமல், எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ வருந்தாமல், மனமுடைந்து தயங்கி நிற்காமல், நம்மை சுற்றி நம் தெய்வங்கள் நமக்காக வருகிறது என்ற புரிதலோடு நீ எப்பொழுதும் நல்லபடியாக இருக்க நினைத்து விட்டால் அது போதும். இவை ஒவ்வொன்றுமே உனக்கு வாழ்க்கையின் எதிர்காலத்தை தீர்மானித்துவிடும். அது நடக்குமோ இது நடக்குமோ, மற்றவர்களுக்கு மட்டுமே நல்லது நடக்கிறதே என்பது போன்ற உன்னுடைய எண்ணங்கள் எல்லாமுமே உன்னை விட்டு தானாகவே விலகும். நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கவில்லை என்றால் மற்றவர்களுக்கு கிடைக்கிறதா என்று பார்ப்பதை விட அது கிடைப்பதற்கு நாம் என்னென்ன முயற்சிகளை செய்ய வேண்டும் என்பதில் கவனத்தோடு நீ இருந்துவிட்டால் அந்த முயற்சி மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுக்கும். அந்த முயற்சி உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உனக்கு கொடுக்கும் என்பதுதான் உண்மை. அத்தனை நிலையிலும் இனி என் குழந்தை விரும்பியது போல எல்லா உண்மைகளும் உன்னை தொடரும். நீ ஆசைப்பட்டது போல எல்லா விஷயங்களும் உன்னை பின்தொடர்ந்து வந்து உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். மனதால் என் பிள்ளைக்கென ஏற்படக்கூடிய சில குழப்பங்கள் நிச்சயமாக இனி உனக்குள்ளிருந்து விலகி உன்னுடைய மிகப்பெரிய அதிசயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எந்த இடத்திலும் நீ தயக்கம் காட்டாமல் இருந்து விட்டாலே அது போதும். என் குழந்தைக்கு விநாயக பெருமானும் வராகி தேவியும் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு நன்மைக்காக ஒரு மிகப்பெரிய கலகத்தை உருவாக்கி அதை முடித்தும் வைக்கப் போகிறார்கள் என்பதனை நீ நினைவில் கொண்டு நாளைய தினம் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களிலும் கவனமாக இரு. நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் தெளிவாக இரு. உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையினுடைய வாழ்க்கை இனிமேல் எங்கும் சென்று விடாது. இந்த வராகி என்னை தாண்டி உனக்கு எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் கை கொடுக்கவும் உனக்கான நம்பிக்கையை உருவாக்கவும் உன்னை மேன்மைப்படுத்தவும் நான் வருவேன் என்பது உன்னுடைய புரிதலாக இருக்கட்டும். என்றும் அம்மாவின் அன்பு உனக்கு நிலைக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.